வணக்கம் நண்பர்களே, இதுதான் singara Chennai அட்டை. இதை நான் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா ஆவடி பேருந்து நிலையத்தில் வாங்கினேன். வாங்க இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பிரித்து பார்த்துடலாம். இதுக்குள்ளே எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. அதாவது சொல்லப்போனால் எப்படி ரீசார்ஜ் பண்ணலாம், எங்கெங்கே பயன்படுத்தலாம். இப்போதைக்கு இது பயன்பாட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா பஸ்ஸுலேயும் மற்றும் மெட்ரோவில் பயன்படுத்தலாம். கூடிய விரைவில் லோக்கல் ட்ரெயின்லேயும் பயன்படுத்துகிற வசதி வந்துடும். முன்னாடிலாம் இந்த கார்டு வாங்குறதுக்கு உங்கள் கேஒய்சி டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. ஆனால் இதில் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தாவே போதும், ஒரு ஓடிபி வரும். அதை நீங்கள் சொன்னீங்கன்னா கொடுத்துருவாங்க. கார்டுக்கு பின்னாடி அந்த கார்டு நம்பர் இருக்கும். யூசர் கைட்லைன்ஸோட ஸ்க்ரீன்ஷாட் இந்த வீடியோவில் இருக்குது, பார்த்துக்கோங்க. யூசர் கைட்லைன்ஸே தெளிவாக போட்டிருக்காங்க எப்படி ரீசார்ஜ் பண்ணலான்ட்டு. நிறைய டீட்டெயில்ஸ் அதுலேயே இருக்குது, வெப்சைட்டும் இருக்குது. இந்த கார்டு உங்களுக்கு தொலைஞ்சு போச்சுன்னா உடனே நீங்கள் டிக்கெட் கவுண்டரில் இன்ஃபார்ம் பண்ணலாம், இல்லை கான்டாக்ட் சென்டர் இன்ஃபார்ம் பண்ணலாம். கான்டாக்ட் சென்டர் நம்பர் அதுலேயே இருக்குது, பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.